ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6%லேருந்து 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் நிறைய சாரீஸ் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 1+3 காம்போ ஆஃபரு. 1+3னா உங்களுக்கு 4 சேரீ சேர்த்து ஒரே அமௌண்ட்டில் காம்போ ஆஃபராக கொடுப்பாங்க. இந்த பாக்ஸில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1+3 காம்போ ஆஃபர் தான். இதுக்கு முன்னாடி நம்ம 1+3 காம்போ ஆஃபர்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில்க் சேரியும் கலந்துருக்கு, லினன் காட்டன் இருக்குது, டோலோ சில்கில் ஒரு சேரீ இருந்தது. மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த நல்ல ஒரு ராமர் க்ரீன் வித் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சில்க் சேரீ. இந்த க்ரீன் வித் ரெட் வந்து உங்களுக்கு சில்க் சேரீ தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே லினன் காட்டன் சேரீ, நல்லா அழகாக இருந்தது. டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க இந்த சேரீ எல்லாமே. இதில் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலர் இருந்தது. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி நீங்கள் செட் செட்டாக எடுக்கணுன்னா கூட அந்த காம்போ ஆஃபர் கலெக்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கிரே கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஸ்பிளே பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. 1+3 ஆஃபர், 1+2 ஆஃபர் சில்க் சேரீலாம் இன்னும் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு ஐவரி கலரில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வந்து கையில் வந்து பார்டர் வரும். இந்த காட்டன் சேரீ கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மைல்டாக கொடுத்துருந்தாங்க. எரிக்காமல் இருக்கிற மாதிரியே எல்லா கலருமே நல்லா அழகாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து சில்க் சேரீ தான் கொடுத்துருக்காங்க. கீழே தொட்டியில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 தொட்டியில் கலெக்ஷன் இருக்குது 1+3 காம்போ ஆஃபரில். அதே இந்த பக்கத்து தொட்டியில் இருக்கிற சேரீ நம்ம லைட் ஐவரில் கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. ஃப்ளோரல் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரீக்கு நல்ல பெரிய ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஃப்ளோரல் டிசைனாக கொடுத்துருந்தாங்க. Light pink, light blue, light green, light ivory colour எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டரு, சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. மீடியமாக தான் ரெண்டு சைடில் பார்டர் இருக்கும்.
நல்ல ஒரு பேபி பிங்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. பேபி பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் வரும்போது நல்லா அழகாக இருக்குது. இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு சில்வர் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருந்தது. சேரீ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த பிளாக் கலரில் சில்வர் ஜரி பார்டர் வந்திருக்கு. 1+3 காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் 3-4 செக்ஷனில் உங்களுக்கு 1+3 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரில் வந்து செக்குடு பெட்டலில் ஜரி டிசைன் மாதிரி அழகாக வந்திருக்கு. நல்ல ஒரு லைட் கிரேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு, ரெட்டு, கிரே கலர் கலந்து ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டோடு தான் எடுக்கணும், தனியாக ஒரு பீஸ்லாம் எடுக்க முடியாது. தனியாக ஒரு பீஸ் எடுக்கிற மாதிரினா வேறு வேறு செக்ஷன் தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் இதை விட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1+2 காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதில் சில்க் சேரீ பார்த்துட்டிங்கன்னா எல்லா வெரைட்டிலுமே கலந்துருக்கு. சாஃப்ட் சில்க் இருக்குது, காப்பர் சில்க் இருக்குது, செமி சில்க் எல்லாமே இருந்தது. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க சில்க் சேரீ எல்லாமே. இதில் காப்பர் ஜரி ஒர்க்கு தான் எல்லா சேரீக்குமே முக்கால்வாசி இருந்தது. நான் அடுத்தடுத்த ஆஃபர் கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.